சூப்பர், செம்மையா இருக்கு. மாரி செல்வராஜ் சார் சூப்பரா பண்ணியிருக்காரு.
மாரி செல்வராஜ் டைரக்ஷன் ரொம்ப ரொம்ப பயங்கரமா இருக்கு. யார் சொல்றதும் நம்பாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். படம் ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு. கம்பல்சரி எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் தான் இது. என்ன நடந்துச்சு அப்படிங்கறத கொண்டு வந்து கொடுத்திருக்காரு.
தியேட்டர் மெட்டீரியல் எல்லாம் சொன்ன மாதிரிக்கு அவர் பிரசாந்த் அவர் ரிவ்யூல எல்லாமே சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு ஆஸ்காருக்கு அனுப்ப வேண்டிய ஒரு படம் தான்.
கண்டிப்பா அவருக்கு வந்து மாரி செல்வராஜ் கம்பல்சரி அவார்ட் கிடைக்க வேண்டிய மூவி தான் இது. கம்பல்சரி எல்லாரும் சந்தோஷமா வந்து பாருங்க. என்ஜாய்
போயிட்டு ஃபேமிலியா போயிட்டு தியேட்டர்ல போய் பார்க்க வேண்டிய ஒரு படம்.
கம்பல்சரி 90 கிட்ஸுக்கு கம்பல்சரி புரியும். 2K கிட்ஸ்க்கு நோ. பெரியவங்களுக்கு புரியவே புரியாது. நடுத்தரமான புரிஞ்சுக்கிற மென்டாலிட்டி உள்ளவங்களுக்கு கண்டிப்பா புரியும்.
மாரி செல்வராஜ் ஒரு டைரக்ஷன்ல ரொம்ப ஒர்த்தான மூவி. ஸ்கிரீன் பிளே, அவரோட டைரக்ஷன்லாம் உண்மையிலுமே வாழ்ந்துருக்காரு இந்த படத்துல. இந்த படத்துல அவருக்கு நேஷனல் அவார்டு கிடைக்கலன்னா தமிழ் சினிமாவுக்கே பெருமை இருக்காது. படத்தோட ஸ்கிரீன் பிளேக்கு அவருக்கு அந்த பையனுக்கு கண்டிப்பா நேஷனல் அவார்டு கிடைக்கும்.
ஸ்டோரி நல்லா கொண்டு போயிருக்காரு.
கண்டிப்பா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃப்லாம் ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் அப்படியே கடைசிட்டுலாம் அழுவாதவங்க கூட அழுதுருவாங்க. அந்த மாதிரி எடுத்துருக்காங்க. பயங்கர ஃபீலிங்கா இருக்கு. அந்த பையனுக்கு
வாழை முடிவு சரியில்லை.
படம் இன்ட்ரெஸ்டா?
படம் இன்ட்ரெஸ்டா இருக்குது. அவங்க இது கரெக்டா ஆகுற மாதிரி திரும்ப அவங்க எடுத்துட்டு வந்திருக்கணும் இல்லையா? அவங்களுடைய லைஃப் சரி திரும்ப சரியா எடுத்துட்டு வந்திருக்கணும். ஒரு கலெக்டர் வராரு இல்லையா? அந்த கலெக்டர் வந்து அதுக்கு என்ன முடிவுன்னு சொல்லணும் இல்லையா? கடைசியில வாழை தோட்டத்தை மட்டும் காமிச்சிட்டா
ஒரு இன்கம்ப்ளீட்டா இருக்கு.
ஒரு இன்ட்ரெஸ்ட் ஃபர்ஸ்ட்ல இருந்தே இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அது திரும்ப நம்ம பாக்குற அளவுக்கு இருக்கணும்ல. முடிவு நல்லதா இருக்கணும் இல்லையா? நம்ம கஷ்டப்பட்டோம்னா அந்த முடிவுக்கு ஒரு தெளிவு வரணும்ல. ஒரு வேலை செய்யறாங்கன்னா அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தெளிவு வர மாதிரி ஒரு படமா இருக்கும். இந்த வேலை செய்யறாங்கன்னா இது கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருக்கணும்ன்ற முடிவு இருக்கிறது இல்லையா?
இது வந்து மாரி செல்வராஜ் வந்து அவரோட கதை சொந்த கதையோட மீன் பண்ணி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அவருடைய லைஃப் சொன்னதுல தப்பு இல்ல. அது முடிவு கொஞ்சம் மாத்தி சொல்லிருக்கோம் லாஸ்ட்ல. அது மட்டும் சொல்லியிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இந்த பிரச்சனைக்கு ஒரு ஆன்சர் சொன்னதா இல்ல. திரும்ப திரும்ப இந்த பிரச்சனை கண்டிப்பா
கஷ்டப்படுறவங்கன்னா அந்த பையனுடைய லைஃப் எதுன்னே தெரியாத அளவுக்கு போயிடுது இல்லையா? தன்னுடைய தாயும் குடும்பமும் எல்லாம் ஒண்ணுமே இல்லாம அவன் லைஃப் எப்பயாவது முன்னுக்கு வரணும் இல்லையா? அது
இந்த மாதிரி பேசுறாங்க.
அது வந்து பையன் வந்து எப்படி வளர்க்கணும்ன்றத அந்த அம்மா சொல்லி கொடுக்குறாங்க. அந்த வளர்க்குற விதம் சரிதான். ரொம்ப அவனை இது பண்ணாம அவங்க டார்ச்சர் பண்ணாம அதுக்கு கொஞ்சம் இது கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். அந்த குழந்தையோட இது நல்லா இருந்திருக்கும். அவ்வளவுதான்.
ஸ்லோவா எடுத்திருக்காரு.
மூவி ரொம்ப
ஸ்லோவா எடுத்திருக்காரு. கொஞ்சமாவது ஏதாவது கண்டென்ட் ஏதாவது கொடுத்து எடுத்திருக்கலாம். சும்மா தோட்டத்தை காமிக்கிறது, காமிச்சதையே திரும்ப திரும்ப காமிக்கிறது, மாதிரி உட்கார்ந்துருக்க நமக்கு முடியல. கொஞ்சம் எடுக்கிறது நல்லா இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கரெக்ட் பண்ணி எடுத்திருக்கலாம். கருத்தையாவது நல்லா முழுசா சொல்லியிருக்கலாம். அதுவும் இல்ல.
வாழைன்னு பேர் வச்சிருக்காங்க.
அது பூரா வாழையே காட்டிட்டே இருக்க முடியுமா? அதுக்காக அதே அத கூட கரெக்டா காட்டியிருந்தா பரவாயில்ல. திருப்பி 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 ஒண்ணுமே இல்லாம ஒரு சாங் அந்த மாதிரி ஒரு இதுவே இல்லாம எடுத்துட்டு போயிட்டாரு.
காலத்துக்கு இது ஏத்த மாதிரி இல்லை. இவ்வளவு பொருளாதார கஷ்டத்துலயும் ஒரு கிராமம் இருக்காங்களா? இவ்வளோ ஒரு இது இருக்கா? எவ்வளவோ பொருளாதார சூழ்நிலையில மேல வர்றவங்க
கொஞ்சம் இது பண்ணி காமிச்சிருக்கலாம்.
பொருளாதார சூழ்நிலையில மேல வர்றவங்க எல்லாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களை இவ்வளோ லோவா கட்டி ஒரு மாதிரியா இதாவது அந்த பையன் ரொம்ப மனசு கெடுறான். இதெல்லாமே இருக்கு. கடைசியா கொண்டு போய் என்ன ரொம்ப எந்திரிச்சு வரும்போது டிராஜடியா எந்திரிச்சு போற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
மாரி செல்வராஜ் மாமன்னன் படம் பார்த்திருப்பீங்க, அந்த படத்தை கம்பேர்
ஒரே சேம் கான்செப்ட் தான். அதுல வந்த கடவுளும் ஒண்ணுதான். இவங்களுக்கு மோஸ்ட்லி இப்ப எதுக்கு இதை காட்டுறாருங்கிறது எனக்கு தெரியல. அந்த சாமிங்கிறது வந்து என்ன கான்செப்ட்ங்கிறதே புரியல. அடுத்த பார்ட்ல ஏதோ கொண்டு வருவாருன்னு நான் நினைக்கிறேன். Thank you.
Second part lead இருக்கா ப்ரோ?
வந்தா நல்லா இருக்கும். ஏன்னா இதை பார்ட் ஆஃப் தான் முடிச்சிருக்காரு.
ஓகே.
இது நாங்க என்ன எக்ஸ்டெண்ட் பண்ண கண்டிப்பா.
வந்தா நல்லா இருக்குன்றீங்க.
ஏன்னா இது வந்து ஒரு பார்ட் மட்டுமே, செகண்ட் பார்ட் கொண்டு வருவார்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். ஏன்னா இது வந்து ஒரு பார்ட்டுங்கிற மாதிரி தான் முடிச்சிருக்காரு. பட் ஆனா மூவிங் லென்த்திங் அதிகமாகவே இல்லை, சும்மா ஷார்ட்டா முடிச்ச மாதிரியே இருக்கு.
ஓகே.
நெக்ஸ்ட் பார்ட் வரும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். Thank you.
கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்குது, பார்க்கறது சூப்பராக இருக்குது, பார்க்கலாம். எல்லாரும் வந்து நல்லா நீட்டாக பார்க்கலாம்.
திவ்யா துரைசாமி மெயின் ரோல் பண்ணிருக்காங்கன்றாங்க.
இதே மாதிரி நடிச்சு வந்தா அவங்க சிறப்பாக இருக்கும்.
அதாவது ஓரளவுக்கு போகுது, நல்லா இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னு ரொம்ப சோகமா எடுத்துட்டு போய் அது சுத்தமா பிடிக்கல.
மாரி செல்வராஜ் பயோபிக்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல நல்லா இருக்கு, கிளைமேக்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்கு. அப்படியே ஸ்லோங்க பிடிக்கல.
படம் நல்லா தான் இருக்கு. ஆனா எனக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அதில் தான்.
கிளைமேக்ஸ் ரொம்ப சென்டிமெண்டா இருக்கு.
சென்டிமெண்டாக தான் இருக்கு. ஓகே, பார்க்கலாம் ஒரு டைம்.
ஓகே.
ஒரு டைம் பார்க்கலாம்.
இந்த படம் பார்க்கும்போது
மாமன்னும் நல்லா இருந்துச்சு ப்ரோ. இது எனக்கு அந்த அளவுக்கு எதுவும் தெரியல, நார்மலாக தான் இருக்கு. ஒன் டைம் பார்க்கலாம்.
பெருசா ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லைங்க.
இன்ட்ரெஸ்டா போகுது சார்.
மாரி செல்வராஜ் வந்து அவரோட பயோபிக்னே சொல்லியிருக்காரு. அது எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்காரு படத்துல?
அருமையா கொண்டு போயிருக்காரு, நல்லா கொண்டு போயிருக்காரு. நல்லா இருக்கு படம், தாராளமா பார்க்கலாம்.
சூப்பரா போகுது.
மாரி செல்வராஜ் அவரோட பயோபிக்னு சொல்லியிருக்காரு, எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்காரு?
சூப்பரா கொண்டு போயிருக்காரு, வேற லெவலில் இருந்தது படம்.
வாழைன்னு பேர் வச்சிருக்காங்க, அதுக்கு என்ன மீனிங் கொண்டு?
அது மீனிங்னா அந்த வாழை தோப்புல வேலை செய்றவங்களுக்கு உண்டானது எடுத்து காட்டியிருக்காப்புல.
சூப்பர்
super.
National award உறுதியாக கொடுத்துருவாங்க. ரொம்ப சூப்பர்.